அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்க கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குரிதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவே சர்வலோகானாம் பிஷசே பவ ரோகிணாம் நிதய சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2/2/2025. இன்றைய திதி சதுர்த்தி காலை 9:16 மணி வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு 12:53 மணி வரை, பின்பு ரேவதி. நாமயோகம் சிபம் காலை 8:04 மணி வரை, பின்பு சித்தம் சாத்தியம். கரணம் பத்திரை காலை 9:16 மணி வரை, பின்பு பவம். நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும்.
பாரசூலை மேற்கு காலை 10:48 மணி வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:40 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:08 மணி வரை. ராகு காலம் மாலை 5:10 மணி முதல் 6:40 மணி வரை. யமகண்டம் மதியம் 12:10 முதல் 2:10 மணி வரை. குளிகை காலம் மாலை 8:40 மணி முதல் 5:10 மணி வரை. சிரார்த்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் பூரம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்று லக்கினம் பூராடம் 1ஆம் பாதம், சூரியன் திருவோணம் 3, சந்திரன் உத்திரட்டாதி 1, செவ்வாய் புனர்பூசம் 2, புதன் திருவோணம் 2, குரு ரோகிணி 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 1, சனி பூரட்டாதி 1, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3, மாந்தி சுவாதி 3. இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, லக்கணம் தனுசு, சூரியன் புதன் மகரம், சனி கும்பம், ராகு சந்திரன் சுக்கிரன் மீனம். என் நன்றி. என்றும் உங்கள் அன்பன் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.